விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வாக்காளர்களுக்கு முக்கிய அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் வாக்காளர் ஒருவர் நாட்டின் எந்த ஒரு வாக்களிப்பு நிலையத்திலும் வாக்களிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக வெளியாகும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. அவ்வாறான எந்த ஒரு தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என அந்த ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அறிவித்திருக்கிறது. எந்த ஒரு வாக்காளரும் தங்களுக்குரிய வாக்காளர் அட்டையில் குறிப்பிடப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்துக்கு மாறாக வேறொரு எந்த நிலையத்திலும் வாக்களிக்க முடியாது என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக ரத்து செய்யுமாறு 41 முன்னணி தொழிற்சங்கங்கள் கோரியிருக்கின்றன. இது தொடர்பில் குறித்த தொழிற்சங்கங்கள் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார்கள். இந்த சட்டம் நாட்டின் பிரஜைகளினது கருத்து சுதந்திரத்தை ஒடுக்கும் ஒரு சட்டம் எனவும் நிகழ்நிலை சுதந்திரத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சரத் பொன்சேகா கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கிறார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா இன்று செலுத்தியிருக்கிறார். ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவில் கட்டுப்பணத்தை செலுத்திய அவர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட இருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலுக்கு வாக்களிப்பதற்கு தகுதியான வாக்காளர்களின் எண்ணிக்கை வெளியாகி இருக்கிறது. அடுத்த மாதம் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக 1,71,40,354 வாக்காளர்கள் தகுதி பெற்றிருக்கிறார்கள். தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்டுள்ள 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலின்படி கம்பகா மாவட்டத்தில் அதிகளவான வாக்காளர்கள் பதிவாகியிருக்கிறார்கள். அதன்படி குறித்த மாவட்டத்தில் 18,81,129 வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.